இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஆமை மோதிரம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பியூர் ஐம்பொன்னில் ஆனது. இதை வந்துட்டு ஆமை கதை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முதல்ல மொள்ள நடந்து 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 கடைசியில் வெற்றியை போய் அழகாக அது நின்றுத்து. அதனால நம்ம அவசரப்படாமல் பொறுமையாக விடாமுயற்சியோடு இருக்கணும் அப்படிங்கிற காமிக்கிறதுக்காக தான் இந்த ஆமை கதை அப்படிம்பாங்க. ஜென்ரலாகவே இந்த ஆமை மோதிரத்தை நம்ம ஆள்காட்டி விரலில் வலது கையில் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதோடைய முகம் நம்மளை பார்த்த மாதிரியும் அதோடைய வால் அந்த அடுத்த பக்கம் பார்த்த மாதிரியும் இருக்கணும். அதோடைய விடாமுயற்சியே வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும். இதை நீங்கள் ஆமை மோதிரத்தை நீங்கள் போட்டுட்டேன்னாக்கா நம்மளை அறியாமலே நமக்கு ஒரு நல்ல உடம்புல வைப்ரேஷன் கொடுக்கும். பொறுமையாக இருந்து நம்ம விடாமுயற்சியோடு நம்ம அழகாக நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலை நமக்கு கண்டிப்பான முறையில் அந்த அதிர்வுகளை நமக்கு அது ஏற்படுத்தும். இது நீங்கள் சில்வர்லேயும் போட்டுக்கலாம் அண்ட் ஐம்பொன்லேயும் போட்டுக்கலாம். ரெண்டுத்துலேயும் போட்டுட்டாலுமே ரொம்ப நல்லது தான் உங்களுக்கு. இந்த ஆமை மோதிரத்தை நீங்கள் போட்டுட்டேன்னாக்கா உங்களை அறியாமல் ஒரு நல்ல ஒரு நிறைவான மனுஷனாக நம்ம மற்றவா கண்ணுக்கு நம்ம நன்னா தெரியும். எந்த இடத்துல எந்த காரியத்தை நம்ம எடுத்தாலுமே அந்த காரியத்தை நம்ம எப்படி முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு விடாமுயற்சியும் நமக்கு கிடைக்கும். சோர்வே அடையணும் அப்படிங்கிற ஃபீல் நமக்கு கண்டிப்பாக வராது. இதை நீங்கள் வாங்கி வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி கிட்ட வச்சுட்டு சத்யநாராயணன் நன்னா ஜெபிச்சுக்கிண்டு இதை போட்டுட்டேன்னா நீங்கள் உலகத்திலே ஆக்சுவலி ஒரு நல்ல ஒரு மனுஷனாக மற்றவா கண்ணுக்கு கண்டிப்பாக நீங்கள் தென்படுவீர். நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் வாங்கிக்கலாம்.